டோக்லா பண்ணதுக்கு ஒரு டம்ளர் அரிசி ஊற போட்டிருக்கேன். இட்லி அரிசி தான் ஊற போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி அரிசி வந்து. சாப்பாடு அரிசி போடலாம், பிரியாணி அரிசி போடலாம், எந்த அரிசினாலும் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு கழுவி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை தயிர் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் பவுல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் கப்பை கழுவி தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணியாச்சு. முக்கால் பவுல் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். பொடி ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணுங்க. ரவை வந்து ஊறுற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தோம்னா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் திக்காயிருங்க மாவு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாங்க, ஒரு மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் லேசாக ஃப்ரை பண்ணி, ரொம்ப வதங்காண்டாம், லேசாக வதங்கினா போதும். லேசாக வதங்கினா கலர் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்குங்க. ரவை நல்லா ஊறிடுச்சு. தாளிசத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதை லேசாக கிண்டி கொடுத்து சோடா ஆட் பண்ணிடலாங்க. ஒரு அரை teaspoon soda, baking soda add பண்ணியிருக்கேன். ஆப்ப சோடா, ஈனோ எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்டீமரில் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டோங்க. இட்லி பாத்திரத்தில் ஊற்றி இட்லி மாதிரி பண்ணலாம். சாப்பிட்டத பிளேட்டில் ஊற்றலாம். கேக் மூட்டு இருந்ததுன்னா அதில் ஊற்றலாம். எதுலனாலும் ஊற்றிடலாங்க. அந்த இடியாப்ப ஸ்டீமரில் ஊற்ற போகிறேன் இன்றைக்கி. லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஊற்றிக்கிடலாம். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே நான் ஸ்டீமர் வச்சு மாவை ஆட் பண்ண போகிறேன். ஸ்டீமர் இல்லைன்னா ஒரு பிளேட்டில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ மாவை ஆட் பண்ணியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். வேகலைன்னா கூட அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. ஸ்டிக்கில் வந்து ஒட்டாமல் கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. ஓரத்தில் ரேஸாக அப்படி கிளப்பி கொடுத்தேன்னா வந்துடும் உங்களுக்கு. இப்போ கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக வேணாலும் குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. நார்த் இண்டியன்லாம் இது இட்லிக்கு பதில் இப்படி தான் வச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இட்லி வைக்க தெரியாது ஃபஸ்ட்டு, இப்படி தான் டக்லா பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாருமே இட்லி பண்ண படிச்சுக்கிட்டாங்க. அவசரத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நைட்டு டின்னருக்கு கை கொடுக்குங்க. தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ கட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து சட்னி, தேங்காய் சட்னி, மல்லித்தழை சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அன்றைக்கி மல்லித்தழையும் புதினா தழையும் போட்டு சட்னி வச்சுருக்கேன். எவ்வளோ பாட் பாட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பீஸையும் நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். இதுக்கு மேலே தாளிசம் பண்ணி கடுகு, ஜீரகம், மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம இதுக்கு மேலே ஆட் பண்ணிடலாங்க. ஜஸ்ட் அழகுக்காண்டி தான் இது. நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஆட் பண்ணியாச்சு மாவில். இது மேலே ஆட் பண்ணேன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு சட்னி தாளிச்சிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராட்டு டக்கலாக பண்ணியாச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்கங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.